அங்கன்வாடி சத்து மாவு எல்லாத்துக்கும் சுலபமான முறையில் கிடைக்கும். அதை வச்சு நம்ம எப்படி கேக் செய்யலாம், குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எப்படி கேக் செஞ்சு கொடுக்கலாம் என்று பார்க்கலாம். வாங்க வாங்க கேக் செய்ய போகலாம். 2 கப் சத்து மாவு நான் கொஞ்சமாக செய்ய போகிறனால 2 கப் சத்து மாவு எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கப்பில் மெஷர்மெண்ட் பண்ணி அதுக்கேற்ற அளவில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. 2 கப் சத்து மாவுக்கு நான் கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு இது போதுன்ற அளவுக்கு கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஏன்னா சத்து மாவில் ஆல்ரெடி சர்க்கரை இருக்குது. 4 ஏலக்காய் போட்டு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிக்கிறேன். ஏன்னா சத்து மாவு நொர நொரன்னு இருக்கனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக அதை அரைச்சிக்கிறேன். 2 கப் சத்து மாவுக்கு 2 நான் முட்டை எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒரு அளவு மெஷர்மெண்ட் அளவை வச்சு கணக்கு பண்ணி நீங்கள் அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. 2 முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட சேர்த்துக்கோங்க. கால் கப்பு முட்டை சாப்பிடாதவங்க தயிர் கூட சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில், ரீஃபண்ட் ஆயில் இந்த மாதிரி எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி பேக்கிங் சோடா ஒன்று மறந்துட்டேன். பேக்கிங் சோடா 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து 1 கப் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சும்மா ஒரு ஓட்டு, சும்மா மிக்ஸ் பண்ணுறதுக்காக. ஆப்ஷனல் தான். வெண்ணிலா எசன்ஸு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எக்கு சேர்த்துருக்கனால. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது ஆப்ஷனல் தான். நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால், இன்னொரு கால் கப் பால் ஊற்றி நான் ஆட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம கேக் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் கோதுமை மாவோ அல்லது மைதா மாவு ரெண்டில் ஏதாவது ஒன்று ஒரு மாவை நல்லா போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாவு போடுறதுனால கேக் வந்து ஒட்டாமல் வரும். அதனால் நம்ம மாவு போட்டுக்கிறோம். கேக் வந்து கடாயில் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம மைதா மாவு போட்ட பாத்திரத்தில் வந்து நம்ம சத்து மாவை வந்து நல்லா அதில் ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை டேப் பண்ணிக்கலாம். சும்மா ரெண்டு டேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம கடாயில் தான் கேக் செய்ய போகிறோம். கடாயை வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அந்த கடாயில் வந்து வளைய ஒன்று வச்சுட்டு நீங்கள் ஸ்டாண்டு ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அந்த கேக் செஞ்ச பாத்திரத்தை அது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேலே நான் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்தனால அதில் எனக்கு பத்தலை. அதனால் நான் வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். மூடி போட்டு நல்லா மூடி ஒரு 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். 20 நிமிஷம் ஆனவுடனே நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதில் சிறு சிறு முந்திரி துண்டுங்களை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி, வேறு நீங்கள் என்ன என்ன வேர்க்கடலை, தேங்காய், இந்த மாதிரி என்ன சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் முந்திரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தட்டு போட்டு நல்லா தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு அடுப்பும் ஒவ்வொரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கேக் செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, மறந்தும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கேக் செய்யுங்க. 20 நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கேக் வெந்திருக்கா வேகலையான்ட்டு ஒரு ஸ்பூனோ இல்லாது கத்தியோ வச்சு ஒட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன்லேயோ கத்திலேயோ அந்த கேக் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நான் ஸ்பூனை வச்சு தான் கேக்கை ஒட்டு பார்க்குறேன் வெந்துருச்சா இல்லையான்னு. எனக்கு ஒரு பொட்டு கூட ஒட்டலை. பாருங்கள், கேக் நல்லா வெந்துருச்சு. 45 நிமிஷத்தில் கேக் கடாயில் ஓவனோ எதுவுமே இல்லாமல் நம்ம கடாயில் சிம்பிளான மெத்தடில் கேக் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், நீங்களும் எல்லாருமே வீட்டில் சுலபமான முறையில் கேக் செய்யலாம். 20 நிமிஷம் நல்லா 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட நல்லா ஆற விட்டுருங்க கேக்கை. ஆறின பிறகு ஒரு கத்தியை விட்டு நல்லா ஓரங்களை ஒட்டி இருக்கிறத வந்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்டிங்கன்னா அது ஒட்டாமல் நல்லா பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாருங்கள், எனக்கு கேக் ஒட்டவே இல்லை. அடியில் மைதா மாவு மட்டும் லைட்டாக இதாகிருக்கு, அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ எந்த ஒரு இதுவுமே ஒட்டாமல் எவ்வளோ ஒரு இதாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த பாத்திரத்துலையும் பாருங்கள், எங்கேயாவது கேக் இதாக இருக்குது. அந்த மாவு மைதா மாவு மட்டும்தான் அங்கங்கே ஒட்டியிருக்கு. பாரு, நீங்களும் வீட்டில் இதேமாரி கேக் செஞ்சு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு விதமாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்டாக ஒரு சத்து மாவில் கூட இவ்வளோ ஒரு அழகான கேக் செய்யலாம். நீங்களும் டெய்லி செஞ்சு கொடுங்க.